ஏ கத்தா பி கத்தா அப்படின்வாங்க. கத்தானா கணக்கு, ஆ கணக்கு பி கணக்கு. என்னது? ஆ கணக்கு பி கணக்கு. இன்னைக்கும் அந்த பேர் இருக்கு. உங்க இடம் ஏ கத்தாவா பி கத்தாவான்னு பெங்களூர்ல இடம் வாங்க போனீங்கன்னா ஏ கதானா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பி கதானா பணம் கட்டணும் அப்படின்னுவாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஏ ரிஜிஸ்டர் பி ரிஜிஸ்டர். 1963ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை தமிழக கிராமங்களிலே ரெண்டு ஆப்பதிவேடு இருந்தது, ரெண்டு கணக்கு முறை இருந்தது. ஒன்று இப்பொழுது வரை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆ பதிவேடு, அடுத்ததாக ரெண்டாவது இருப்பது பி பதிவேடு. ஆ பதிவேடு ரயத்துவாரி முறைகளை சொல்லும். அதாவது ரயத்துவாரி என்றால் அவர்கள் வரி கட்டுவாங்க, நிலத்தை உழுவாங்க, வரி கட்டுவாங்க, அது ரயத்துவாரி முறைகளை சொல்லும். ஆனால் பி பதிவேடு என்பது உழுவாங்க, வரி கட்ட மாட்டாங்க, அரசு அவர்களுக்கு அந்த வரியை இனாமாக கொடுத்துவிடும்.